தமிழரசு கட்சியினால் முன்னெடுக்கப்பட்ட ஹர்தால் வடக்கு கிழக்கில் தோல்வியடைந்தது.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
வடக்கு கிழக்கு தழுவிய கடையடைப்பு போராட்டம் இன்றைய தினம் மேற்கொள்ளப்படும் என்று தமிழரசு கட்சியினால் அறிவிக்கப்பட்டு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆதரவு தெரிவித்திருந்த நிலையில் தமிழ் மற்றும் முஸ்லிம் பகுதியில் வழமை போன்று இயங்கியதை காண முடிந்தது. வடக்கில் இடம்பெறும் குற்றச் செயல்கள் மற்றும் அதிகரித்த இராணுவ பிரசன்னம் உள்ளிட்டவற்றிற்கு எதிராக இன்றைய தினம் வடக்கு கிழக்கு தழுவிய கடையடைப்பு போராட்டத்திற்கு தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் அழைப்பு விடுத்திருந்தார். இந்த போராட்டத்திற்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் ஆதரவு தெரிவித்திருந்த போதிலும் அதற்கு இணையாக பலரும் எதிர்ப்பும் வெளியிட்டிருந்தனர். இதனையடுத்து கடையடைப்பு போராட்டம் மேற்கொள்ளும் நேரத்தை மட்டுப்படுத்தி தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் நேற்றைய தினம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். வடக்கு கிழக்கில் பெரும்பாலான பகுதிகளில் வர்த்தக நிலையங்கள் மற்றும் அரசு திணைக்களங்கள், பாடசாலைகள் உள்ளிட்ட அனைத்து நிறுவனங்களும் வழமை போன்ற செயற்பாடுகள் இடம்பெற்றதுடன் பொதுமக்கள் தமது கடமைகளை நிறைவேற்றினர். இன்றைய ஹர்தால் குறிப்பிடத்தக்க அளவு வெற்றியளிக்கவில்லை என்பதுடன் பொதுமக்களின் ஒத்துழைப்பு குறைவாக காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.